பொதுக் காலம் இருபத்தி இரண்டாம் ஞாயிறு. சுகாதாரமும் மனப்பிறழ்வும். இன்று இயேசு கிறிஸ்து தன் சீடர்களோடு உட்கார்ந்து உணவருந்துகின்றார். அப்படி அருந்தும் பொழுது அவருடைய சீடர்கள் கழுவாத கைகளால் சாப்பாட்டை சாப்பிடுகிறார்கள். இதை பார்த்தவுடன் பரிசேயர்களுக்கு கோபம் வந்து விடுகிறது. இது என்ன புது பழக்கம், கழுவாத கைகளால் நீங்கள் ஏன் சாப்பிடுகிறீர்கள் என்று சொல்லி இயேசுவோடு விவாதத்தில் ஈடுபடுகின்றார்கள். அதிலிருந்து தான் இன்று இயேசு கிறிஸ்து ஒரு பாடத்தை நமக்கு கற்றுத்தருகின்றார். என்ன பாடம்? சுகாதாரம் என்றால் என்ன, அந்த சுகாதாரத்தை ஒட்டி வரக்கூடிய மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய மனப்பிறழ்வு என்ன, அதை எப்படி சரி செய்யலாம் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி வாயிலாக நாம் பார்க்க போகின்றோம். முதலில் சுகாதாரம் என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். சுகாதாரம்னா என்ன? தன் சுத்தம், வெளிப்புற சுத்தம், மருத்துவம், நோய்கள் ஆகிய இந்த நான்கையும் உள்ளடக்கியதுதான் சுகாதாரம் என்று அழைக்கப்படுகிறது. எல்லா அரசாங்கமும் சுகாதாரத்துறை என்ற ஒன்றையே வைத்திருக்கின்றன. அதற்கென்று தனி அமைச்சர்களும் இருக்கிறார்கள், அதிகாரிகளும் இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். சரி, தன் சுத்தம் என்பது எதை குறிக்கின்றது? ஒருவர் தன் கைகளை கழுவுவது, தன்னை து பல் துலக்கிக் கொள்வது, குளிப்பது போன்றவற்றையெல்லாம் செய்வதுதான் தன் சுத்தம். வெளிப்புற சுத்தம் என்றால் என்ன? வீட்டை கூட்டுவது, வாசலை கூட்டுவது, தெருக்களை கூட்டுவது போன்றவையெல்லாம். மருத்துவம் என்றால் என்ன? ஒருவருக்கு காயம் ஏற்பட்டு விட்டது, அவருக்கு சென்று அந்த காயத்தை துடைப்பது அல்லது டிங்சர் கொண்டு கொண்டு வந்து அதில் ஊற்றி புரையோடி விடாமல் பாதுகாப்பது போன்றவெல்லாம் மருத்துவம் சார்ந்தது. நோய் என்றால் நோயை பாதுகாப்பு, நோயிலிருந்து பாதுகாப்பது என்றால் என்ன? ஒருவர் தனக்கு நோய் இருக்கும் பொழுது முகக்கவசம் அணிந்து கொள்வது அல்லது வெளியில் செல்லாமல் மற்றவர்களை தொடாமல் இருப்பது நோய். இதெல்லாமே சேர்த்துத்தான் சுகாதாரம் என்று அழைக்கப்படுகின்றது. இன்று பாருங்கள், நற்செய்திக்குள் சென்று பார்த்தால் சீடர்கள் கழுவாத கைகளால் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட உணவை எல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கின்றார்கள். அப்படி சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது அவர்கள் பரிசேயர்கள் பார்த்து அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், நீங்கள் ஏன் கழுவாத கைகளால் சாப்பிடுகிறீர்கள்? அப்படி சாப்பிடும் பொழுது வெளியில் இருக்கக்கூடிய கிருமி எல்லாம் உள்ளுக்குள் சென்று உங்களுக்கு நோய் வந்துவிடுமே, சுகாதாரத்தோடு இருக்கக்கூடாதா என்று தன் சுகாதாரத்தை பற்றி பேசுகின்றார்கள். இதில் என்ன தவறு இருக்கிறது? ஒரு தவறுமே இல்லையே, அவர்கள் நல்லதை தானே சொல்லித் தருகிறார்கள் என்று நமக்கு தோன்றும். அது நல்லதுதான், அவர்கள் சொல்வதில் எந்த தப்புமே இல்லை. ஒருவர் தன் சுகாதாரத்தோடும் வெளிப்புற சுத்தத்தோடும் மருத்துவ சுத்தத்தோடும் நோய் வராமலும் பாதுகாப்பது என்பது நல்ல செயலே. ஆனால் இங்குதான் நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பரிசேயர்கள் தன் சுத்தத்தையும் மற்ற சுத்தத்தையும் பற்றி யோசித்தார்களே ஒழிய அதை அப்படியே தங்களுக்குள் போட்டு, மனதிற்குள் போட்டு அரைத்து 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 அது ஒரு மனப்பிறழ்வு நோயாகவே, மன நோயாகவே அவர்கள் மாற்றி வைத்திருந்தார்கள் என்பதுதான் உண்மை. அதனால்தான் இயேசு கிறிஸ்து இடையில் புகுந்து வேறு விதமாக அவர்களுக்கு அந்த மனப்பிறழ்வு நோயிலிருந்து விடுபடுவதற்கு வழிவகைகளும் சொல்கின்றார். அப்படி என்ன சுகாதாரத்தில் அவர்களுக்கு மனப்பிறழ்வு நோய் உண்டாகிவிட்டது என்பதைத்தானே யோசிக்கிறீர்கள். அந்த நோய்க்கு பெயர் பெருவிருப்ப கட்டாய மனப்பிறழ்வு நோய். பெருவிருப்ப கட்டாய மனப்பிறழ்வு நோய், ஆங்கிலத்தில் ஒப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர் என்று சொல்வார்கள். இதற்கு பொருள் என்ன தெரியுமா? ஒருவர் தனக்குள்ளாகவே இப்படி நினைத்துக் கொள்வாராம், இந்த செயலை நான் செய்தே ஆக வேண்டும், அப்படி செய்யவில்லை என்றால் நிச்சயமாக அது தவறில் போய் முடிந்துவிடும் என்று நினைத்து கொண்டு திரும்ப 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 ஒரு நாளைக்கு நூறு அல்லது இருநூறு தடவை அந்த செயலையே செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று அவரது மனது உந்தப்படுகின்றது. அதற்கு பெயர்தான் மனப்பிறழ்வு நோய், ஒப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர், அதாவது பெருவிருப்ப கட்டாய மனப்பிறழ்வு நோய். இப்பேற்பட்ட ஒரு நோயினால்தான் இந்த பரிசேயர்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள் என்பதை பின்வரும் நிகழ்ச்சிகள் வாயிலாக நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இந்த பெருவிருப்ப கட்டாய மனப்பிறழ்வு நோய் நான்கு நிலைகளில் மனிதர்களில் காணப்படுகின்றது. இந்த நான்கு நிலைகள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டால் பரிசேயர்கள் எந்த நிலையில் பாதிக்கப்பட்டார்கள் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். முதலாவதாக சரிபார்த்தல், ஆங்கிலத்தில் செக்கிங் என்று சொல்வார்கள். அதாவது இப்பேற்பட்ட பெருவிருப்ப நோ கட்டாய மனப்பிறழ்வால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு செயலை செய்து முடித்து விடுவார்கள். முடித்த பிற்பாடும் கூட அதை செய்தேனா இல்லையா என்று அடிக்கடி அடிக்கடி சரிபார்த்து கொண்டே இருப்பார்கள். இதற்கு ஒரு நல்ல உதாரணம், இரவில் படுக்கப் போவதற்கு முன்பாக கதவை தாளிட்டு விட்டு படுக்கின்றோம், அல்லது வண்டியில் சென்று இறங்கி இறங்கிய பிற்பாடு வண்டியை பூட்டி விட்டு செல்கின்றோம். அதற்கு பிற்பாடும் கூட நான் கதவை தாளிட்டேனா இல்லையா, வண்டியை பூட்டினேனா இல்லையா என்று ஒரு தடவைக்கு பத்து தடவை எழுந்து எழுந்து தூக்கத்தை விட்டு விட்டு எழுந்து எழுந்து பார்த்து கொண்டே இருந்தால் இதற்கு பரி பெயர்தான் சரிபார்த்தல் பெருவிருப்ப கட்டாய மனப்பிறழ்வு நோய். இரண்டாவது வகை என்னவென்று கேட்டால் மாசுபடுதல் கட்டாய பெருவிருப்ப கட்டாய மனப்பிறழ்வு நோய், கண்டாமினேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இந்த வகையால் இந்த வகை மனப்பிறழ்வால் பாதிக்கப்பட்டவர்கள் பெரிதும் சுத்தத்தை எதிர்பார்ப்பார்கள். வெளியிலிருந்து வந்துவிட்டால், வீட்டிற்குள் வந்துவிட்டால் கால்களை தேய்த்து தேய்த்து கழுவுவது, கைகளை ஒரு தடவைக்கு பத்து தடவை சோப்பு போட்டு கழுவுவது, பாத்திரங்கள் வீட்டில் இருந்தால் இதில் தூசு பட்டிருக்கும் என்று சொல்லி எப்பொழுதும் பாத்திரத்தை கழுவிக்கொண்டே இருப்பது, அறைகளை அளவுக்கு மீறி சுத்தம் செய்வது, ஒரு தடவை வெளியில் போய்விட்டு வந்துவிட்டால் அந்த ஆடையை பத்து தடவை து துவைத்து காயப்படுவது என்று வெகு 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 சுத்தக்காரராக இருப்பார்கள்.
இப்பேற்பட்ட மனப்பிறழ்வு தான் மாசுபடுதல் பெருவிருப்ப கட்டாய மனப்பிறழ்வு என்று அழைக்கப்படுகின்றது. மூன்றாவது வகைக்கு போகுமோ போனோம் என்றால் ஒழுங்குமுறை, ஆர்டரிங் என்று சொல்வார்கள். இப்பேற்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? ஒரு பொருளை எடுத்தால் அந்த இடத்திலேயே வைத்திருக்க வேண்டும், இல்லை என்றால் அது அவர்களுக்கு மன பிராந்தியை ஏற்படுத்திவிடும். அந்த இடத்தில் தானே வைக்க வேண்டும், அப்படி வைக்காவிட்டால் அது மிகப்பெரிய குற்றமாகிவிடும். ஒரு பொருளை எடுத்தாலோ பல பொருட்களை எடுத்தாலோ அதை அடுக்கி வைக்கும் வரை அவர்களுக்கு ஓயவே ஓயாது. சில பேரெல்லாம் இரவில் எழுந்து தங்கள் அலமாரியில் வைத்திருக்கக்கூடிய துணிமணிகளை எல்லாம் அடுக்கிக் கொண்டே இருப்பார்கள். இரவு பன்னிரெண்டு ஒரு மணி வரை நாள்தோறும் அடுக்கிக் கொண்டே இருத்தல். இதற்கு பெயர்தான் ஒழுங்குமுறை பெருவிருப்ப கட்டாய மனப்பிறழ்வு நோய் என்று சொல்வார்கள். நான்காவதாக ஆழ் சிந்தனை பெருவிருப்ப கட்டாய மனப்பிறழ்வு நோய். இப்பேற்பட்டவர்கள் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை தாங்களாக கற்பனை செய்து கொள்வார்கள், அல்லது நடந்த நிகழ்ச்சியை தங்கள் மனதில் இருத்தி கொண்டு அதை அப்படியே அசை போட்டு கொண்டே இருப்பார்கள். ஆங்கிலத்தில் அதை கான்டம்ப்ளேட் கான்டம்ப்ளேஷன் என்று சொல்வார்கள். அப்படி அசை போட்டுக்கொண்டே இருந்து அந்த நிகழ்ச்சியிலிருந்து என்னென்ன விளைவுகளெல்லாம் ஏற்படுகிறது என்பதை எதிர்மறையாக சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். இப்பேற்பட்ட மனப்பிறழ்வு உள்ளவர்கள் ஆழ் சிந்தனை பெருவிருப்ப கட்டாய மனப்பிறழ்வு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது பொருள். நான்கு வகைகளை பார்த்தோம் அல்லவா? இதில் பரிசேயர்கள் எந்த வகை மனப்பிறழ்வு நோயால் பாதிக்கப்பட்டார்கள்? நிச்சயமாக உங்களுக்கே புரிந்திருக்கும். இரண்டாவது வகை, அதாவது மாசுபடுதல் பெருவிருப்ப கட்டாய மனப்பிறழ்வு நோயால் பாதிக்கப்பட்டார்கள் பட்டிருந்தார்கள். ஏனென்று கேட்டால் இன்றைய நற்செய்தியிலேயே மிக தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. அவர்கள் வெளியிலிருந்து பொருட்களை வாங்கி வந்தால், சந்தையிலிருந்து வாங்கி வந்தால் எல்லாவற்றையும் கழுவுவது, கிண்ணங்கள், கோப்பைகள், பரன்கள் எல்லாவற்றையும் கழுவுவது போன்ற இன்னும் பல சடங்குகளை அவர்கள் கடைபிடித்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் என்ன பொருள்? நிச்சயமாக சந்தையிலிருந்து வெளிவரும் வாங்கி வரும் பொருளை கழுவ வேண்டியதுதான், அது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இதை ஒரு சடங்காகவே வைத்துக்கொண்டு அதை அவர்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் தவறில் போய் முடிந்துவிடும் என்ற அளவிற்கு சென்று விட்டார்கள் அல்லவா? அதைத்தான் இயேசு இன்று சுட்டி காட்டுகிறார். நீங்கள் மாசுபடுதல் பெருவிருப்ப கட்டாய மனப்பிறழ்வு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி அப்படியெல்லாம் நீங்கள் செய்ய தேவையே இல்லை என்று சொல்லிவிடுகின்றார். சரி, இப்படி மாசுபடுதல் பெருவிருப்ப கட்டாய மனப்ப மனப்பிறழ்வு நோயால் பாதிக்கப்பட்டால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பதைத்தான் இங்கு கூர்ந்து கவனிக்க வேண்டும். முதலாவதாக அவர்கள் தங்களை தாங்களே வருத்திக் கொள்கிறார்கள். எப்படி?
தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் அதீத சுத்தத்தோடு இருக்க பார்ப்பார்கள். அதீத சுத்த உணர்வு அவர்களுக்குள் வந்து கொண்டே இருக்கும். அதனால் தங்களையே வருத்தி எல்லா பொருட்களையும் சுத்தமாக்கி கொண்டே இருப்பார்கள். இதிலேயே நேரத்தை விரயமும் செய்த செய்வார்கள். அவர்களது சக்தியும் அதிலேயே போய் மூளை மழுங்கி போய்விடும். இரண்டாவதாக, ஒரு காலகட்டம் வரும்பொழுது தனது இடத்தை தவிர, இருப்பிடத்தை தவிர எல்லா இடமும் அசுத்தமாக உள்ளது என்று எண்ணிக்கொண்டு இருந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டார்கள். வெளியில் கூட வீட்டை விட்டு செல்லவே மாட்டார்கள் என்ற அளவிற்கு அவர்கள் சென்று விடுகிறார்கள். அப்படி என்றால் அவர்களது மனப்பிறழ்வு அதிகமாகிக் கொண்டு செல்கிறது என்பது பொருள். மூன்றாவதாக, அசுத்தமானது என்று அவர்கள் கருதிவிட்டால் அது பொருட்களானாலும் சரி, மனிதர்களானாலும் சரி, அல்லது மிருகங்களானாலும் சரி, திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள், அப்படியே சென்று விடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, இப்படி செய்வதால் அவர்கள் தங்களை தாங்களே வருத்திக் கொள்கிறார்கள் என்பது தெளிவாகிறது அல்லவா? இது முதல் விளைவு. இரண்டாவதாக, இந்த விளைவு அப்படியே மேலே செல்கிறது ஒரு படி. எப்படி? இவர்கள் பிறரன்பையும் பாதிக்க செய்கின்றார்கள். பிறரன்பும் அவர்களிடத்திலிருந்து இல்லாமல் போகிறது. எப்படி என்று கேட்டால், தூய்மை அற்றோரை கண்டால் கிட்ட கூட சேர்க்க மாட்டார்கள். சீ போ, அந்த பக்கம் போய் நில், உன்னிடம் நாற்றம் அடிக்கிறது, உன் துணி அழுக்காக இருக்கிறது, சற்று தள்ளி நில் என்று மனிதர்களை விட்டு விலகியே இருப்பார்கள். மனிதர்களை விட்டு விலகி மனிதர்களை விலக்கி வைக்கிறார்கள் என்று கேட்டால் என்ன பொருள்? அவர்களிடத்தில் அன்பு இல்லை, பிறரன்பு இல்லை என்பது பொருள். பெரும்பாலானோரை அவர்கள் ஒழித்து விட வேண்டும் என்றே நினைப்பார்கள். இந்த மக்களெல்லாம் வேண்டாம், போங்கள், அந்த பக்கம் போங்கள் என்றே சொல்லிவிடுவார்கள். இது இரண்டாவது படிக்கு கடந்து செல்கின்றது. மூன்றாவதாக, அவர்கள் இந்த மாசுபடுதல் பெருவிருப்ப கட்டாய மனப்பிறழ்வு உச்சக்கட்ட நிலையை எப்போது அடைகிறது என்று கேட்டால், சமுதாயத்திலையும் இவர்கள் பாதிப்பை ஏற்படுத்துவார்கள். எப்படி என்று கேட்டால், தூய்மையான வம்சத்தை பற்றி பேசுவார்கள். எனது வம்சம் இப்பேற்பட்ட வம்சம், ராஜ வம்சம் அல்லது வணிகர் வம்சம் அல்லது மந்திரிகள் வம்சம் அல்லது கடலில் சென்று மீன் பிடிப்பவர்கள் வம்சம் அல்லது வியாபாரிகள் வம்சம் என்று வம்சத்தை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். அந்த வம்சத்தை விட்டு வேறு வம்சத்தில் கலக்கவே கூடாது. அப்படி கலந்து விட்டால் அது தீட்டு என்கிற அளவிற்கு அவர்கள் சென்று விடுவார்கள். இதுதான் உச்சக்கட்டம். இப்படித்தான் பரிசேயர்கள் பேசினார்கள். இன்றைய நற்செய்தியை எடுத்து பாருங்கள். எடுத்த எடுப்பிலேயே சீடர்கள் கழுவாத கைகளால், அதாவது தீட்டான கைகளால் உண்பதை அவர்கள் கண்டார்கள். கை கழுவாவிட்டால் அது என்ன தீட்டா?
இல்லை, அது அசுத்தமான சுகாதாரமற்ற கை அல்லது பழக்க வழக்கம் என்பதுதான் பொருள். ஆனால் இவர்கள் என்ன பொருள் கொடுத்தார்கள்? பரிசேயர்கள் தீட்டான கைகள், கைகளை கழுவாவிட்டால் அந்த கை தீட்டுப்பட்டது என்கின்ற அளவுக்கு சென்று விட்டார்கள். இதுதான் மனப்பிறழ்வு நோய் என்று நாம் சொல்கின்றோம். அதாவது மாசுபடுதல் பெருவிருப்ப கட்டாய மனப்பிறழ்வு. இதை மதத்தோடும் தொடர்பு படுத்தி கடவுளோடும் தொடர்பு படுத்தி கடவுள்தான் கைகளை கழுவ சொல்லியிருக்கின்றார். அப்படி கழுவாமல் போனால் அது தீட்டு. அந்த தீட்டான காரியத்தை சென்றா செய்தால் நீ சபையிலிருந்து விலக்கி வைக்கப்படுவாய், நீ சபைக்கு தேவையில்லை, ஆலயத்திற்கும் தேவையில்லை என்கிற அளவிற்கு அவர்கள் சென்று விட்டார்கள். இப்பொழுது புரிகிறதா இயேசு கிறிஸ்து ஏன் இந்த காரியத்தில் தலையிட்டு நீங்கள் மனப்பிறழ்வு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொன்னார் என்று? நிச்சயமாக இப்பேற்பட்ட ம- மனம் கொண்டவர்கள் சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு விரோத எண்ணத்தை கொண்டவர்களாக வள- வளர்வார்கள். ஒரு நல்ல உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால் ஜெர்மனியை ஆண்ட ஹிட்லரை பாருங்கள். அவர் மனதிற்குள் ஒன்றை நினைத்து கொண்டார். எந்த காரணத்தை கொண்டும் ஜெர்மானியர்கள் தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும், ஒரு காலம் எந்த நாட்டவரோடும் கலக்கக்கூடாது, திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, இங்கு இருக்கக்கூடிய ஜெர்மானியர்கள் அல்லாதவர்களை நிச்சயமாக ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொல்லித்தான் யூதர்களில் பல லட்சம் பேரை கொடூரமான முறையில் கொன்று குவித்தார். என்ன காரணம்? அவர் நினைத்து கொண்டார், தூய்மையான வம்சம் மட்டுமே இந்த நாட்டில் இருக்க வேண்டும், கலப்பின வம்சம் இருக்கவே கூடாது. நம் நாட்டை பொறுத்தவரை இது எங்கு வெளிப்படும் தெரியுமா? திருமணத்தின் போது இரண்டு ஜாதிகள் கலப்பு திருமணம் செய்தால் இது தீட்டான திருமணம் என்று சொல்லி கலப்பு திருமணம் செய்தவர்களை கொன்று போடுவதை இன்று கூட பார்த்திருக்கிறோம் அல்லவா? இவர்களெல்லாம் மனப்பிறழ்வு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், மாசுபடுதல் பெருவிருப்ப கட்டாய மனப்பிறழ்வு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். பார்த்தீர்களா அன்பார்ந்தவர்களே? இந்த சுத் சுகாதாரம் என்பது மனப்பிறழ்வு நோயாக மாறும் பொழுது படிப்படியாக வளர்ந்து தன்னை பாதித்து பிறரை பாதித்து சமுதாயத்தையும் பாதிக்கக்கூடிய அளவுக்கு சென்று விடுகிறது என்பதுதான் உண்மையாக இன்றைய நற்செய்தியில் நமக்கு தெரிய வருகின்றது. சரி, இதை எப்படி சரி செய்வது? இன்று இயேசு கிறிஸ்து அதற்கு எளிமையான ஒரு விடையை சொல்லிவிட்டார். உளப்பூர்வமாக பார்க்கும் பொழுது ஒருவர் மனப்பிறழ்வு, இப்பேற்பட்ட சுத்த போக்கான மனப்பிறழ்வு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த செயலை செய்வதை அவர் கட்டுப்படுத்த வேண்டும். அப்படி கட்டுப்படுத்தினாலே அவர் மனப்பிறழ்வு நோயிலிருந்து விடுபட்டு விடுவார். அதற்குத்தான் இயேசு ஒரு வழி சொல்கின்றார். நீ வெளிப்புற சுத்தத்தை எல்லாம் பார்த்து கொண்டிருக்க வேண்டாம், அது மனப்பிறழ்வு நோய்க்கு உன்னை இட்டுச் செல்லும். அதற்கு மாறாக நீ ஆலயத்திற்கு சென்று நீ என்னென்ன காரியங்கள் செய்தாய் என்று யோசித்துப்பார். யோசித்து பார்த்து உன் மனதிற்குள் ஏதாவது அழுக்கு இருந்தால், நீ ஏதாவது தவறான காரியம் செய்திருந்தால் அந்த தவறான காரியத்தை குறித்து நீ வருத்தப்படு.
வருத்தப்பட்டதோடு நிற்க வேண்டாம், சென்று பாவ சங்கீர்த்தனம் செய். பாவ சங்கீர்த்தனம் செய்தால் உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் அகன்றுவிடும். அப்பொழுது நீ தூய்மையானவனாக இருப்பாய் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, சுகாதாரத்தில் தொடங்கிய மனப்பிறழ்வு நோயை இயேசு கிறிஸ்து எதை கொடுத்து நமக்கு சரிப்படுத்துகின்றார்? தூய்மையான உள்ளத்தை கொடுத்து சரிப்படுத்துகிறார். சுகாதாரம் என்பது வெளிப்புறத்தை மட்டும் குறிப்பது, தூய்மை என்பது உள்ளத்தையும் குறிப்பது, வெளிப்புறத்தையும் குறிப்பது. உள்ளமும் நன்றாக இருக்க வேண்டும், வெளிப்புறமும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் மருந்தாக இந்த மனப்பிறழ்வு நோக்கி இயேசு கிறிஸ்து நமக்கு சுட்டி காட்டுகின்றார். வள்ளுவர் கூட நமக்கு சொல்லியிருக்கிறார் அல்லவா, புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். வாய்மை என்பது என்ன? உண்மை. உண்மையார் இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார், நானே உண்மை என்று சொல்லியிருக்கிறார். கடவுள் சொல் இயேசு கிறிஸ்து சொன்னதை நாம் கேட்டு பார்ப்போம். உள்ள தூய்மையே நமக்கு நல்ல மருந்து. உள்ள தூய்மை இருந்தால் வெளிப்புற தூய்மையை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை, தானாக அது தூய்மையாகும். உணர்ந்து பார்த்து சுகாதார மனப்பிறழ்வோடு வாழ வேண்டாம், மன தூய்மையோடு வாழ கற்றுக்கொள்வோம்.